நேர்கள் அனைவரையும் மீண்டும் சந்திக்கின்றோம் வியூகம் தொலைக்காட்சியின் வழியாக. கல்முனை காசிம் வீதியிலே இப்போது நின்று கொண்டிருக்கின்றோம். நூரானியா பள்ளிவாசல் இருக்கிறது, நூரானியா மையவாடி இருக்கிறது. இந்த இரண்டு மையவாடிகளுக்கும் இடைநடுவிலே இருக்கின்ற காசிம் வீதி என்கின்ற அந்த வீதியிலே நின்று கொண்டு Young Birds ஜனாசா நலன்புரி அமைப்பினர் ஏற்பாடு செய்திருக்கின்ற இரத்த தான நிகழ்வு, அதாவது இரண்டாவது இரத்த தான நிகழ்வோடு உங்களை சந்திக்கின்றோம். இன்று காலையிலே 8 மணிக்கு ஆரம்பித்த இந்த நிகழ்வு இதுவரை மிக அழகாக வெற்றிகரமாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. அந்த அடிப்படையிலே தான் அல் குர்ஆன் சொல்லுகின்றது, எவர் ஒருவர் ஒரு உயிரை வாழ வைக்கின்றாரோ அவர் உலகத்தில் இருக்கின்ற ஒட்டுமொத்த உயிர்களையும் வாழ வைத்தவர் போலாவார் என்று அல் குர்ஆன் சொல்லுகின்றது. எனவே ஒரு மனிதனை வாழ வைக்கின்ற விடயம் என்பது நாங்கள் பல்வேறு வடிவங்களிலே இருக்கின்றது. பாதிக்கப்பட்டவர்களுக்கு இரத்த தானம் வழங்கி அவர்களுடைய உயிரை பாதுகாக்கின்ற, உயிரை காக்கின்ற பல்வேறு வழிமுறைகள் இருக்கின்றது. அந்த அடிப்படையிலே தான் இப்போது கல்முனை காசிம் வீதியிலே இருக்கின்ற ஜனாசா நலன்புரி அமைப்பு, Young Birds ஜனாசா நலன்புரி அமைப்பினர் இந்த பீச் வீதியில் இருக்கின்றார்கள், பிரதான பீச் வீதியிலே. அந்த அடிப்படையிலே தான் நூரானியா மையவாடிக்கு எதிரே இருக்கின்ற Young Birds ஜனாசா நலன்புரி அமைப்பினுடைய காரியாலயம் இருக்கின்றது. அந்த காரியாலயத்தில் தான் இப்போது இரத்த தான நிகழ்வுகள் வெற்றிகரமாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த கல்முனை சாய்ந்தமருது பிரதான பீச் வீதியினை எடுத்துக்கொண்டால் எப்போதுமே மக்கள் ஃப்ரெஷ்ஷாக வருகின்ற ஒரு இடம். அவர்களுடைய உணவுக்காக கறிகளை வாங்குவதற்காக மிக ஃப்ரெஷ்ஷாக நடமாடுகின்ற இந்த வீதியிலே தான் இந்த நிகழ்வு இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. அந்த அடிப்படையிலே தான் நாங்கள் வெற்றிகரமாக வியூகம் தொலைக்காட்சியின் வழியாக இந்த நிகழ்வுகளை அரங்கேற்றிக் கொண்டிருக்கின்றோம். இன்று காலையிலே இருந்து பலர் இங்கே வருகை தந்திருக்கின்றார்கள். வைத்தியர்கள் இருக்கின்றார்கள், தாதியர்கள் இருக்கின்றார்கள். இப்படி ஒரு கட்டமைப்பாக, ஒரு அழகிய கட்டமைப்பாக இவர்களுடைய உயிரை பாதுகாக்கின்ற, அதாவது வைத்தியசாலைகளிலே இப்போது இரத்தத்துக்கு பஞ்சம் ஏற்பட்டுக் கொண்டிருக்கின்றது. பாதிக்கப்படுகின்றவர்கள், விபத்துக்களால் பாதிக்கப்படுகின்றவர்களுக்கு உடனடியாக இரத்தங்கள் தேவைப்படுகின்றது. எனவே இவைகளை நிவர்த்தி செய்யும் முகமாக Young Birds ஜனாசா நலன்புரி அமைப்பினர் ஏற்பாடு செய்திருக்கின்ற ஒரு நிகழ்வாகத்தான் இந்த நிகழ்வு இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. அந்த அடிப்படையிலே தான் இந்த நிகழ்வுகளை ஏற்பாடு செய்து கொண்டிருக்கின்றார்கள் அவர்கள். அழகிய கல்முனை மாநகரத்திலே கடற்கரை ஓரத்திலே அமையப்பெற்றிருக்கின்ற இந்த காரியாலயத்தினுடைய உட்புறத்தை நாங்கள் அங்கே என்ன நடந்து கொண்டிருக்கிறது, இந்த உதிரம் கொடுக்கின்ற விடயங்கள் தொடர்பாக யார் யாரெல்லாம் இருக்கின்றார்கள், டாக்டர்கள் இருக்கின்றார்களா அல்லது தாதியர்கள் இருக்கின்றார்களா, எவர்களை கொண்டு இந்த விடயங்களை அவர்கள் சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்றார்கள் என்கின்ற பல்வேறு விடயங்களை உங்களுக்கு வழங்குவதற்கு நாங்கள் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். இப்போது காசிம் வீதி அழகாக ஜொலித்துக் கொண்டிருக்கின்றது. காசிம் வீதியினை பொறுத்தவரையிலே இரண்டு மையவாடிகள் இருக்கின்றது. இரண்டு மையவாடிகளுக்கும் இடைநடுவில் இருக்கின்ற வீதிதான் காசிம் வீதி. இந்த காசிம் வீதியினை பொறுத்தவரையிலே முன்னாள் கௌரவ அமைச்சர் AR Mansoor அவர்கள் இந்த வீதியை வசிப்பிடமாக கொண்ட ஒருவர்.
மையவாடிகள் இருக்கின்றது. இரண்டு மையவாடிகளுக்கும் இடைநடுவில் இருக்கின்ற வீதிதான் காசிம் வீதி.
அவருடைய ஜனாசா கூட இங்கே நல்லடக்கம் செய்யப்பட்டிருக்கின்றது. அந்த அடிப்படையிலே தான் இந்த நிகழ்வுகளை நாங்கள் மிக சிறப்பாக வியூகம் தொலைக்காட்சியின் ஊடாக உங்களுக்கு வழங்கிக் கொண்டிருக்கின்றோம்.
இந்த காசிம் வீதியினை பொறுத்தவரையிலே முன்னாள் கௌரவ அமைச்சர் AR Mansoor அவர்கள் இந்த வீதியை வசிப்பிடமாக கொண்ட ஒருவர்.
இப்போது இந்த நிகழ்வுகளை நாங்கள் வெற்றிகரமாக வழங்கிக் கொண்டிருக்கின்றோம்.
அவருடைய ஜனாசா கூட இங்கே நல்லடக்கம் செய்யப்பட்டிருக்கின்றது.
அந்த அடிப்படையிலே தான் Young Birds ஜனாசா நலன்புரி அமைப்பினுடைய ஏற்பாட்டிலே இந்த நிகழ்வுகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது.
அந்த அடிப்படையிலே தான் இந்த நிகழ்வுகளை நாங்கள் மிக சிறப்பாக
பொதுவாக இந்த காரியாலயத்துக்குள் இருக்கின்ற பல்வேறு விடயங்களை உங்களுக்காக நாங்கள் வழங்குவதற்கு திட்டமிட்டிருக்கின்றோம். காசிம் வீதியிலே இருக்கின்ற நூரானியா தைக்கா மையவாடியிலே இப்போது ஏராளமானவர்கள் உறங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். மரணித்து இந்த பிராந்தியத்தை பாதுகாத்தவர்கள், இந்த கல்முனை மாநகரத்தினுடைய அரணாக நின்றவர்கள், நல்லவர்கள், வல்லவர்கள், தொழிலாளர் வர்க்கத்தை சார்ந்தவர்கள், வர்த்தக வர்க்கத்தை சார்ந்தவர்கள் என்றெல்லாம் பலர் உறங்கிக் கொண்டிருக்கின்றார்கள் ஜனாசாவாக. எனவே இந்த Young Birds ஜனாசா நலன்புரி அமைப்பு என்பது மனிதனுடைய வாழ்வியல் கட்டமைப்பிலே அவன் மரணித்ததற்கு பிறகு அவர்களுக்கு செய்கின்ற அழகிய சடங்குகளை மிக சிறப்பாக கச்சிதமாக செய்து முடிக்க வேண்டும் என்பதற்காக இந்த அமைப்பினர் செயற்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். நேற்றைய தினம் தேசிய காங்கிரசினுடைய தலைமை வருகின்றிருந்தார். அவர் இந்த Young Birds ஜனாசா நலன்புரி அமைப்பினருக்கு 5 லட்சம் பெறுமதியான கதிரைகளை வழங்கியிருந்தார். அந்த நிகழ்வுகள் கூட நேற்று இரவு வெற்றிகரமாக இடம்பெற்றுக் கொண்டிருந்தது. இப்போது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள், இந்த பக்கத்தை நீங்கள் பார்க்கலாம். அதாவது இந்த உதிரத்தை கொடுக்க வருகின்றவர்கள் இங்கே ஒரு ஃபார்ம் இருக்கின்றது. அந்த ஃபார்மினை அவர்கள் நிரப்ப வேண்டும், ஃபில் பண்ணி கொடுக்க வேண்டும். அவ்வாறு கொடுத்ததற்கு பிறகு மற்றொரு பக்கம் இருக்கின்றது, தாதியர்கள் இருக்கின்றார்கள். அவர்கள் வருகின்றவர்கள், அதாவது உதிரத்தை கொடுக்க வருகின்றவர்களுடைய இந்த இரத்தம் என்ன விதத்தை கொண்டது, எந்த வகையை சார்ந்தது என்பதை பற்றிய ஒரு அழகிய ஒரு ரிப்போர்ட்டினை அவர்கள் தயார்படுத்துகின்றார்கள். அதற்கு பிறகு உள்ளே சென்று இரத்தத்தை கொடுப்பதற்கான ஒரு அழகிய ஏற்பாடு இங்கே கட்டமைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த இடத்திலே டாக்டர் இருக்கின்றார், அதே போல தாதியர்கள் இருக்கின்றார்கள். அவர்களுடைய நிறைகளை அளவீடு செய்வதற்கான வசதிகளும் இங்கே ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. உண்மையிலே ஒரு ஆரோக்கியமான நிகழ்வு. இன்று காலையிலே Young Birds ஜனாசா நலன்புரி அமைப்பினர் ஏற்பாடு செய்திருக்கின்ற ஒரு வெற்றிகரமான நிகழ்வாக இந்த நிகழ்வு இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. எனவே இந்த நாங்கள் எங்கள் உடலுக்குள் இருக்கின்ற பழைய இரத்தங்களை நாங்கள் எடுத்துவிட்டு அதை இன்னும் ஒருவருக்கு நாங்கள் வழங்குகின்றோம். அது ஒருவருடைய உயிரை பாதுகாப்பதற்கு உந்து சக்தியாக அமைகின்றது. ஆகவே எமக்குள் புதிய இரத்தங்கள் ஊடுருவுகின்றது, புதிய இரத்தங்கள் வீறிட்டு பாய்கின்றது. எனவே இந்த உதிரத்தை கொடுப்பதனால் பல்வேறு நன்மைகளை உடல் பெறுகின்றது. அந்த அடிப்படையிலே தான் தேசிய இரத்த மாற்று சேவை சுகாதார அமைச்சு வெளியிட்டிருக்கின்ற ஒரு சிறிய அந்த கைநூல் உங்களுக்கு வழங்கப்படுகின்றது என்று நான் நினைக்கின்றேன். ஆம், இரத்தம் கொடுக்கின்றவர்களுக்கு, அதாவது கொடையாளிகளுக்கு இது வழங்கப்படுகின்றது. எனவே இதிலே நிறைய விடயங்கள் இருக்கிறது. அதாவது மினிஸ்ட்ரி ஆஃப் ஹெல்த், இலங்கையினுடைய ஜனநாயக சோசலிச குடியரசினுடைய சுகாதார அமைச்சு கட்டமைத்திருக்கின்ற ஒரு அழகிய கைநூலாக, ஒரு சிறிய கைநூலாக, உள்ளங்கையிலே கொண்டு செல்வதற்கு உந்து சக்தியாக இருக்கின்ற ஒரு கைநூலாக இந்த கைநூல் இருக்கின்றது. எனவே நீங்கள் இந்த இரத்தத்தை கொடுக்கின்ற போது இவ்வாறு ஒரு கைநூல் உங்களுக்கு வழங்கப்படுகின்றது. அந்த கைநூலினை நீங்கள் பத்திரமாக பாதுகாத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் வைத்தியசாலைக்கு செல்லுகின்ற போது இவைகளை காட்டுகின்ற போது உங்களுக்கு விசேட சலுகைகளை அவர்கள் வழங்குவதற்கும் இவ்வாறான கைநூல்கள் நிச்சயமாக பக்கத்துணையாக இருக்கும் என்கின்ற எதிர்பார்ப்போடு இப்போது இரத்தங்களை கொடுக்கின்ற நமது அன்புக்குரிய சகோதரர்கள், உயிர்களை வாழ வைக்கின்ற உன்னதமானவர்கள், யாரோ ஒருவருக்கு அவர்களுடைய இரத்தங்கள் பாய்ச்சப்படுகின்ற போது அவர் நிச்சயமாக உயிர் பிழைக்கின்ற சந்தர்ப்பங்கள் ஏற்படுகின்ற போது இந்த உலகத்தில் இருக்கின்ற ஒட்டுமொத்த உயிர்களையும் அவர் பாதுகாத்தார் என்ற ஒரு பதிவு இறைவனால் அவருக்கு வழங்கப்படும். குர்ஆன் சொல்லுகின்றது, நிச்சயமாக எவர் ஒருவர் ஒரு உயிரை வாழ வைக்கின்றாரோ அவர் ஒட்டுமொத்த உயிர்களையும் வாழ வைத்தவர் போலாவார் என்று அழகிய குர்ஆன், உலகத்தினுடைய ஒப்பற்ற அந்த குர்ஆன் சொல்லிக் கொண்டிருக்கின்றது. எனவே குர்ஆன் என்பது இறைவனுடைய வேதம். குர்ஆன் சொல்லுகின்ற ஒவ்வொரு வார்த்தைகளும் இறைவனுடைய வார்த்தைகள். அந்த அடிப்படையிலே தான் இறைவன் சொல்லுகின்றான், நிச்சயமாக எவர் ஒருவர் ஒரு உயிரை வாழ வைக்கின்றாரோ அவர் ஒட்டுமொத்த உயிர்களையும் வாழ வைத்தவர் போலாவார் என்று. எனவே Young Birds ஜனாசா நலன்புரி அமைப்பினர் ஏற்பாடு செய்திருக்கின்றது. இந்த Young Birds ஜனாசா நலன்புரி அமைப்பினை நாங்கள் பொறுத்தவரையிலே இலக்க 148 பீச் ரோட் கல்முனை இந்த முகவரியில் தான் இந்த ஜனாசா அமைப்பினர் இயங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். மனித வாழ்வியல் என்பது எப்போது முடிவுறும், எப்போது ஆரம்பிக்கும் என்று சொல்ல முடியாது. எனவே மனித வாழ்வியலை அவர்களுடைய மனித வாழ்க்கை நிறைவு பெறுகின்ற போது மரணத்துக்கு பின்னர் அவர் மரணம் அடைந்ததற்கு பிறகு அவர்களுக்கு செய்ய வேண்டிய பல்வேறு பணிகள் இருக்கிறது. கபனிடுகின்ற பணி, அதே போல கபூர் வெட்டுகின்ற பணி, அதே போல அவர்களை தோளிலே சுமந்து கொண்டு நல்லடக்கம் செய்கின்ற பணி என்று பல பணிகள் இருக்கின்றது. அந்த பணிகளை மிக சிறப்பாக செய்கின்ற ஒரு இடமாக இந்த Young Birds ஜனாசா நலன்புரி அமைப்பினர் திகழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த அடிப்படையிலே தான் நண்பர் மர்சூக் அவர்கள், அவரை சார்ந்த அவருடைய குழுவினர்கள் வெற்றிகரமாக இந்த நிகழ்வினை ஏற்பாடு செய்திருக்கின்றார்கள். நீங்கள் எத்தனையாவது தடவை நீங்கள் இரத்தத்தை கொடுத்திருக்கின்றீர்கள் இதுவரைக்கும்?
ஐந்தாவது தடவை. இது ஐந்தாவது தடவை.
ஐந்தாவது தடவை கொடுத்திருக்கின்றீர்கள். இரத்தத்தை கொடுத்து வெளியேறுகின்ற போது உடலியல் ரீதியாக ஏதாவது மாற்றங்கள் ஏற்படுவது உண்டா?
இல்லை இல்லை, நல்லபடியாக தான் விளையாடு.
ஆகவே இந்த இரத்தத்தை கொடுத்தால் ஒரு விதமான புத்துணர்ச்சி உங்களுக்கு ஏற்படுவது உண்டா?
அது உண்மை. புது.
ஆகவே ஒரு நல்ல பணியை செய்கின்ற போது உடல் தானாகவே இயங்கி. பேர் ஷாதிக் அலி. நீங்கள் இரத்தத்தை கொடுத்து விட்டீர்களா இப்போது? கொடுத்து விட்டு சின்ன ஓய்வு. ஆகவே நிச்சயமாக உங்களுடைய இறைவனுக்காக செய்கின்ற உங்களுடைய பணியை இறைவன் பொருந்திக் கொள்ள வேண்டும் என்று இந்த சந்தர்ப்பத்திலே நாங்கள் இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு, ஏராளமானவர்கள் இங்கே இன்று காலையிலே 8 மணியிலிருந்து உதிரம் கொடுக்கின்ற நிகழ்விலே சங்கமித்துக் கொண்டிருக்கின்றார்கள். நான் நினைக்கின்றேன் நூற்றுக்கணக்கானவர்கள் வந்திருக்க வேண்டும் என்று நினைக்கின்றேன். தாதியர்கள் இருக்கின்றார்கள், டாக்டர்கள் இருக்கின்றார்கள். ஒரு முறையாக இந்த விடயங்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஆகவே இந்த நிகழ்ச்சியினை பார்த்து கொண்டிருக்கின்றவர்கள், வியூகம் தொலைக்காட்சியின் ஊடாக இந்த நிகழ்வுகளை பார்த்து கொண்டிருக்கின்றவர்கள் ஓடோடி வாருங்கள், உங்களுடைய உதிரத்தை கொடுங்கள். இப்போது உதிரங்கள் தேவைப்படுகின்றது. விபத்துக்களால் பாதிக்கப்படுகின்றவர்கள், அதே போல இதர நோய்களினால் பாதிக்கப்படுகின்றவர்களுக்கு உதிரம் பாய்ச்சுகின்ற போது வைத்தியசாலை வங்கிகளிலே உதிரத்தினுடைய தட்டுப்பாடுகள் இருக்கின்றது. ஆகவே இவைகளை நிவர்த்தி செய்வதற்காக ஜனாசா நலன்புரி அமைப்பு, Young Birds ஜனாசா நலன்புரி அமைப்பு ஏற்பாடு செய்திருக்கின்ற ஒரு நிகழ்வாக இந்த நிகழ்வு இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. வியூகம் தொலைக்காட்சி வெற்றிகரமாக இந்த நிகழ்வுகளை உங்களுக்காக வழங்கி கொண்டிருக்கின்றது. இப்போது ஒரு சகோதரர் தன்னுடைய உதிரத்தை கொடுத்து கொண்டிருக்கின்றார். அவரை பற்றிய காணொளி வியூகம் தொலைக்காட்சியின் ஊடாக உங்களுக்கு வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. உண்மையிலே இந்த இரண்டாவது இரத்த தான நிகழ்வாக இந்த நிகழ்வு இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. Young Birds ஜனாசா நலன்புரி அமைப்பினர் ஏற்பாடு செய்திருக்கின்ற இந்த நிகழ்வு, தாதியர்கள். ஆகவே ஒரு வைத்தியசாலையிலே நாங்கள் இரத்தத்தை கொடுக்கின்ற போது எவ்வாறான ஒரு கட்டமைப்பு சூழல் ஏற்படுத்தப்படுமோ, எவ்வாறான தடங்கள் ஏற்படுத்தப்படுமோ, எவ்வாறான வழிமுறைகள் பின்பற்றப்படுமோ அந்த வழிமுறைகள். ஆகவே இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசினுடைய சுகாதார அமைச்சினுடைய பணிப்புரைகள், ஒருவருடைய உடம்பிலே இருந்து உதிரத்தை எடுக்கின்ற போது பேணப்பட வேண்டிய விடயங்கள், அந்த விடயங்களை கருத்திலே கொண்டு முற்றுமுழுதாக வைத்தியசாலைகளிலே பணிபுரிகின்ற தாதியர்கள், டாக்டர்கள் இங்கே பிரசன்னமாகி கிட்டத்தட்ட Young Birds ஜனாசா நலன்புரி அமைப்பினுடைய காரியாலயம் ஒரு குட்டி வைத்தியசாலையாக இன்று மாறியிருக்கிறது. ஆகவே காசிம் வீதியிலே இருக்கின்ற நூரானியா தைக்கா பள்ளிவாசல் மையவாடி இருபுறங்களிலும் இருக்கின்றது. இந்த இருபுறத்துக்கும் இடைநடுவில் இருக்கின்ற வீதி கொண்டு போய் நிறுத்துகின்ற ஒரு இடமாக, ஒரு அலுவலகமாக இந்த அலுவலகம் 24 மணி நேரமும் இயங்கிக் கொண்டிருக்கின்றது. அந்த அடிப்படையிலே தான் இந்த ஜனாசா நலன்புரி அமைப்பினருடைய சேவைகளை இறைவன் பொருந்திக் கொள்ள வேண்டும் என்று நாங்கள் இறைவனை பிரார்த்திக்கின்றோம். இன்று காலையிலிருந்து ஏராளமானவர்கள் வருகை தந்து தங்களுடைய உதிரத்தை வழங்கிக் கொண்டிருக்கின்ற அந்த நிகழ்வுகளை நேரடியாக வியூகம் தொலைக்காட்சியின் வழியாக நீங்கள் பார்த்துக் கொண்டிருக்கின்றீர்கள். நண்பர் மர்சூக் அவர்கள் இருக்கின்றார்கள் எங்களோடு. மிக மும்முரமாக நல்ல விடயங்களை செய்வதற்கு துணிகின்ற ஒருவர், நல்ல விடயங்கள் எதுவென்றாலும் முன்னின்று செயற்படுத்துகின்ற ஒருவர். அந்த அடிப்படையிலே தான் இந்த ஜனாசா நலன்புரி அமைப்பு வெற்றிகரமாக இயங்குவதற்கு அவருடைய பங்களிப்பு மாத்திரமல்ல, அவரை சார்ந்தவர்களுடைய பங்களிப்புகளும் ஏராளமாக இருக்கின்றது. ஆனால் களத்திலே நின்று உழைக்கின்ற அந்த தோழர்களுக்கு உந்து சக்தியாக இருக்கின்ற ஒருவராக நண்பர் மர்சூக் அவர்கள் இருக்கின்றார்கள். எனவே நல்ல விடயங்களை நாங்கள் செய்ய வேண்டும். மறுமையினுடைய விளை நிலமாக இந்த உலகம் இருக்கின்றது. இந்த உலகத்திலே நாங்கள் செய்கின்ற நல்ல விடயங்கள் தான் மகஷரிலே எமக்காக மன்றாடப் போகின்றது என்ற விடயத்தையும் நாங்கள் இந்த இடத்திலே மீண்டும் மீண்டும் தெரிவித்துக் கொண்டு, நண்பர் மர்சூக் அவர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, அவர் சார்ந்த உறுப்பினர்கள் இருக்கின்றார்கள், Young Birds ஜனாசா நலன்புரி அமைப்பினுடைய அங்கத்தவர்கள் இருக்கின்றார்கள். அவர்கள் அனைவருக்கும் அவர்களுடைய சேவைகளை இறைவன் பொருந்திக் கொள்ள வேண்டும் என்று இந்த சந்தர்ப்பத்திலே இறைவனை நாங்கள் வேண்டுகின்றோம். நிச்சயமாக இறைவனுக்காக செய்கின்ற பணி, உயிர்களை பாதுகாக்க வேண்டும் என்ற உணர்வுகளோடு செய்கின்ற பணி, நிச்சயமாக எல்லா உயிர்களும் வாழ வேண்டும் என்ற ஒரு உண்மையான விசுவாசத்தோடு இயங்குகின்ற ஒரு பணி, எங்களுடைய இதயத்திலே இருக்கின்ற அந்த நல்ல எண்ணங்களை பிரதிபலிக்கின்ற அந்த பிரதிபலிப்பினுடைய சமிஞ்சைகளாக இந்த நிகழ்வுகள் இடம்பெற்றுக் கொண்டிருப்பதுதான் மிக பிரதானமான ஒரு விடயமாக இருக்கின்றது. எனவே Young Birds ஜனாசா நலன்புரி அமைப்பு என்பது நான் நினைக்கின்றேன் மிக குறுகிய காலத்திலே, நான் நினைக்கின்றேன் நேற்றைய தினம் இங்கே வருகை தந்து அவர்களிடம் சில தகவல்களை பெற்றபோது இதுவரைக்கும் 400க்கும் மேற்பட்ட ஜனாசாக்களை நல்லடக்கம் செய்வதற்கு அவர்களுடைய பங்களிப்பு இருந்திருக்கிறது. 400க்கும் மேற்பட்ட ஜனாசாக்களை நல்லடக்கம் செய்வதற்காக அவர்களுடைய பங்களிப்புகள் இந்த பிராந்தியத்திலே இருக்கின்றது என்றால் நிச்சயமாக ஒரு வரவேற்கத்தக்க ஒரு விடயம். அல்லாஹ் அவர்களுடைய பணிகளை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் இந்த இடத்திலே நாங்கள் மீண்டும் மீண்டும் வியூகம் தொலைக்காட்சியினூடாக பதிவு செய்கின்ற வார்த்தை கட்டமைப்பாக இருக்கின்றது. கல்முனை பிராந்தியத்தை பொறுத்தவரையிலே நூரானியா மையவாடி என்பது மிக புகழ்பெற்ற ஒரு மையவாடி.
பிரதானமான ஒரு மையவாடி. அதனைத் தொடர்ந்து கல்முனை கடற்கரை பள்ளிவாசல், நாகூர் ஆண்டகை தர்கா ஷரீஃப், அதனுடைய அருகிலே ஒரு மிக பிரம்மாண்டமான ஒரு மையவாடி இருக்கின்றது. அதனைத் தொடர்ந்து இஸ்லாமாபாத் பிராந்தியத்திலே ஒரு மையவாடி இருக்கின்றது. இப்படி நான் நினைக்கின்றேன் 4 மையவாடிகள் இருக்கின்றது. இந்த 4 மையவாடிகளில் தான் இந்த ஊரை பாதுகாத்தவர்கள், இந்த ஊரினுடைய அரணாக நின்றவர்கள் எல்லாம் ஜனாசாக்களாக இன்று நல்லடக்கம் செய்யப்பட்டிருக்கின்றார்கள். யார் யாரெல்லாம் இந்த பிராந்தியத்தினுடைய வாழ்வியலுக்காக, இந்த பிராந்தியத்தினுடைய அபிவிருத்திக்காக உழைத்தார்களோ அவர்களுடைய மண்ணறைகள் எல்லாம் வெளிச்சமாக மாற வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை இந்த இடத்திலே நாங்கள் மீண்டும் மீண்டும் நாங்கள் நினைவு கூர்ந்து கொண்டு நிச்சயமாக ஒரு அழகிய நிகழ்வோடு நாங்கள் இன்று சங்கமித்திருக்கின்றோம். வியூகம் தொலைக்காட்சி ஒரு மனதுக்கு இதமான ஒரு நிகழ்வோடு நாங்கள் சங்கமித்திருக்கின்றோம். உள்ளத்துக்கு அமைதியாக இருக்கின்ற ஒரு நிகழ்வோடு நாங்கள் சங்கமித்திருக்கின்றோம். ஒரு அழகிய நிகழ்வை நாங்கள் தொகுத்து வழங்குகின்ற உணர்வுகளை எங்களுக்குள் ஆன்மீக உணர்வோடு கலந்து வழங்குகின்ற ஒரு அழகிய நிகழ்வோடு நாங்கள் சங்கமித்திருக்கின்றோம். உண்மையாக நிச்சயமாக Young Birds ஜனாசா நலன்புரி அமைப்பினர் ஏற்பாடு செய்திருக்கின்ற இந்த வெற்றிகரமான நிகழ்வு என்பது வியூகம் தொலைக்காட்சியின் வழியாக நேரடியாக அஞ்சல் செய்யப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. இப்போது இந்த காரியாலயத்திலே எவ்வாறான விடயங்கள் கட்டமைக்கப்பட்டு ஒழுங்கு செய்யப்பட்டு வழிநடத்தப்படுகின்றதோ அந்த விடயங்களை பற்றிய ஒரு தெளிவான தொகுப்பினை உங்களுக்கு நாங்கள் வழங்கியிருக்கின்றோம். இப்போது மீண்டும் நாங்கள் வந்திருக்கின்றோம் இந்த பீச் வீதி, பிரதான வீதி. அதாவது இந்த பிரதான வீதி என்பது ஒரு அழகிய வீதியாக இருக்கின்றது. நம்மவர்கள் ஓய்வுக்காக வருகின்ற உலாவுகின்ற ஒரு வீதி, அழகிய வீதி. இந்த வீதியினுடைய கட்டமைப்பை பார்க்கின்ற போது எங்களுக்குள் ஏனோ தானோ என்று ஒரு இதமான தென்றல் இதயங்களை வருடுவதைப் போன்ற ஒரு உணர்வை எங்களுக்குள் இந்த பிரதான வீதியும் அதனுடைய சூழல் கட்டமைப்பும் அதனுடைய அமைப்பும் எங்களுக்கு எப்போதுமே வழங்கி கொண்டிருக்கின்றோம். கடற்கரை ஓரத்திலே அமையப்பட்டிருக்கின்ற ஜனாசா Young Birds அமைப்பினுடைய இந்த காரியாலயம் 24 மணி நேரமும் இரவு வேளைகளில் வருகை தந்தால் கூட மிக வெளிச்சமாக ஒரு ஒளியூட்டப்பட்ட ஒரு நிகழ்வாக, ஒரு ஒளியூட்டப்பட்ட ஒரு காரியாலயமாக இந்த இடம் இளங்கும் என்பதை எப்போதுமே இந்த இடம் பறைசாற்றிக் கொண்டிருக்கும். அந்த அளவுக்குத்தான் இந்த கடற்கரை ஓரத்திலே கடலினுடைய அலையினுடைய தாலாட்டுகளிலே எப்போதும் நல்ல விடயங்களை நேசிக்கின்ற இந்த காரியாலயத்தினுடைய கட்டமைப்பிலே இன்று இரண்டாவது இரத்த தான நிகழ்வு வெற்றிகரமாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த நிகழ்வுக்கு கல்முனை போலீஸ் நிலையத்தினுடைய பொறுப்பதிகாரி இங்கே வருகை தர இருக்கின்றார். அவருடைய வருகைக்காக நாங்கள் காத்து கொண்டிருக்கின்றோம். அதே போல இன்னும் சில தொகுப்புகளை உங்களுக்கு வழங்குவதற்காக நாங்கள் திட்டமிட்டிருக்கின்றோம். அந்த அடிப்படையிலே தான் வியூகம் தொலைக்காட்சி ஒவ்வொரு விடயங்களையும் விடாமல் அதை காட்டிக் கொண்டிருக்கின்றது அந்த தெளிவான திரையினூடாக. எனவே Young Birds ஜனாசா நலன்புரி அமைப்பினர் மிக சுறுசுறுப்பாக இயங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு எங்களுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த பிராந்தியத்தில் இருக்கின்ற தனவந்தர்கள், அரசியல்வாதிகள், விளையாட்டுக் கழகங்கள், நலன் விரும்பிகள், நலன்புரி சங்கங்கள் என்று எல்லோரும் உதவி செய்திருக்கின்றார்கள். ஒரு காலகட்டத்திலே ஊருக்குள், அதாவது கல்முனை என்ற ஊருக்குள் ஒன்றுக்கும் மேற்பட்ட ஜனாசாக்கள் விழுகின்ற போது, ஒன்றுக்கும் மேற்பட்ட சில நேரங்களிலே 1, 2, 3, 4 ஜனாசாக்களும் விழுவது வழக்கம். ஆனால் ஒன்றுக்கு மேற்பட்ட ஜனாசாக்கள் இடம்பெறுகின்ற போது அந்த ஜனாசா இல்லத்தினை கதிரைகளை கொண்டு, இருக்கைகளை கொண்டு வருகின்றவர்களை அமர வைப்பதற்கு போதிய கதிரை கட்டமைப்பு இல்லாத சூழல்கள் நிலவுகின்ற சந்தர்ப்பங்கள் ஏராளமாக இருந்திருக்கின்றது கடந்த ஒரு வருடத்துக்கு முன்னர். ஆனால் அவ்வாறான பிரச்சனைகள் இப்போது நிவர்த்தி செய்யப்பட்டிருக்கின்றது. இந்த பிராந்தியத்தில் இருக்கின்றவர்கள் கை கொடுத்திருக்கின்றார்கள், உதவி இருக்கின்றார்கள், அரசியல்வாதிகள் உதவி இருக்கின்றார்கள். நேற்றைய தினம் தேசிய காங்கிரசினுடைய தலைமை AL Athaullah அவர்கள் இந்த காரியாலயத்துக்கு வருகை தந்திருந்தார்கள். அவர் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்த காலகட்டத்திலே பன்முகப்படுத்தப்பட்ட நிதியிலே இருந்து 5 லட்சம் பெறுமதியான கதிரைகளை அவர் வழங்கியிருந்தார். வழங்கிவிட்டு இந்த காரியாலயத்தை அவர் பார்வையிடுவதற்காக வந்திருந்தார். அந்த நிகழ்வு கூட நேற்றைய தினம் இடம்பெற்றிருந்தது. அவைகளையும் நாங்கள் இந்த இடத்திலே மீண்டும் பதிவு செய்து கொண்டு இரத்த தானங்களை வழங்கியவர்களுக்காக ஒரு சிறிய உணவு பொதி இங்கே வழங்கப்படுகின்றது. எனவே அவர்களுடைய எண்ணங்கள் தூய்மை அடைய வேண்டும். எந்த எண்ணத்தை கொண்டு அவர்கள் உதிரத்தை கொடுக்க வருகின்றார்களோ அந்த எண்ணங்கள் அவர்களுக்கு வெற்றி அளிக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய பிரார்த்தனைகளாக இருக்கின்றது. எனவே இந்த நிகழ்வினை பொறுத்தவரையிலே ஏராளமானவர்கள் இங்கே பிரசன்னமாகிக் கொண்டிருக்கின்றார்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் மற்றொரு தொகுப்பினூடாக உங்களை சந்திப்பதற்கு முன்னர் இந்த பிரதான வீதியினுடைய தளத்திலே, பிரதான வீதி என்று சொல்லுகின்ற போது நான் அடிக்கடி பிரதான வீதி என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். இது இந்த கடற்கரை ஓரத்தில் இருக்கின்ற பிரதான பீச். ஆகவே பிரதான வீதிக்கு நிகராக எப்போதுமே மக்கள் செல்லுகின்ற, வாகனங்கள் செல்லுகின்ற, மிகவும் பரபரப்பாக இயங்குகின்ற ஒரு வீதி தான் இந்த பீச் வீதி, ஒரு அழகிய வீதி. எனவே இந்த வீதியிலே இருக்கின்ற Young Birds ஜனாசா நலன்புரி அமைப்பினுடைய இரத்த தான நிகழ்வுகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. மீண்டும் நாங்கள் சொல்லுகின்றோம், வியூகம் தொலைக்காட்சியின் வழியாக வாருங்கள், உங்களுடைய உதிரத்தை வழங்குங்கள். எவரொருவர் ஒரு உயிரை வாழ வைக்கின்றாரோ அவர் ஒட்டுமொத்த உயிர்களையும் வாழ வைத்தவர் போலாவார் என்ற அல் குர்ஆன் வசனங்கள் எப்போதும் நிச்சயமாக உங்களுக்கு துணையாக இருக்கும் என்று கூறிக்கொண்டு மீண்டும் மற்றொரு தொகுப்பினூடாக இன்னும் சில நிமிடங்களில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.